வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஆட்டோ தொழிலுக்கு வரலான்னு நிறைய நண்பர்கள் கமெண்ட் பண்ணுறாங்க. வரலாமா, யார் வரலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லிக்கிறேன், ஆட்டோ தொழிலுக்கு வர வேண்டாம்லாம் நான் சொல்லலை. யார் வரலாம் யார் வர வேண்டான்றதை மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இப்போ புதுசாக ஆட்டோ தொழில் தொடங்க போகிறீங்க, உங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒரு வருமானம் இருக்குது, இதை வந்து ஒரு பார்ட் டைமாக பார்க்க போகிறேன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆட்டோ தொழிலுக்கு வரலாம். ஆனால் இதையே ஃபுல் டைமாக பண்ணுறேன்னா ரொம்ப கஷ்டம் பார்த்துங்க. ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா பழைய மாதிரி கிடையாது. ஆட்டோ தொழிலில் வந்து இப்போ ஆட்டோவும் அதிகமாகிடுச்சு, பழைய மாதிரி வருமானம் கிடையாது, அதோடய மெயின்டெனன்ஸ் ரொம்ப அதிகமாகிடுச்சு. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா அதுமாரி பார்த்திங்கன்னா வண்டியை வந்து வச்சு வருமானத்தை வச்சு இதை வச்சு முன்னேறணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ உங்களுக்கு வேறு வருமானம் இருக்குது, இதை வந்து நான் ஒரு அதை இதை வச்சு தொழில் பண்ண போகிறேன்னா ஓகே, கண்டிப்பாக ஆட்டோ வாங்கலாம். அதுமாரி பார்த்திங்கன்னா யார் வாங்கலாம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒரு நாற்பத்தஞ்சி ஐம்பது வயசுக்கு மேலே ஃபேமிலியெலாம் செட்டில் ஆகிருக்கும், பசங்க வேலைக்கு போவாங்க, அந்தமாரி இருக்க ஆள் வந்து கண்டிப்பாக ஆட்டோ ஓட்டலாம். வீட்டில் சும்மா இருக்கணும்னு நினைப்பாங்க, அவங்க வந்து கண்டிப்பாக ஆட்டோ ஓட்டலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் புதுசாக ஒரு ஆட்டோ வாங்கி இப்போ தான், அதாவது இந்த ஆட்டோ வச்சு தான் குடும்பத்தை முன்னேற்றணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம் இப்போ இருக்க காலகட்டத்தில். அதுமாரி புது ஆட்டோ வாங்கி முத முதல்ல தொழில் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா டியூ கட்டுறது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இப்போக்கி. அப்புறம் குடும்பத்தையும் பார்த்துக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். நீங்கள் ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டீங்க, செட்டில் ஆனது பிறகு ஆட்டோ ஓட்டுறீங்கன்னா ஓகே, எந்த பிரச்சனையும் கிடையாது, கண்டிப்பாக ஆட்டோ ஓட்டலாம். அதுமாதிரி இப்போ பழைய ஆட்டோ எடுத்து ஓட்டுனீங்கன்னா கூட ஓகே, ஏன்னா அதுக்கு வந்து டியூ கட்ட வேண்டியதில்லை, ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிடலாம். ஆனால் புதுசாக எடுத்து ஆறாயிரம் ஏழாயிரம் டியூவும் கட்டி ஆட்டோ ஓட்டணும், அப்புறம் குடும்பத்தையும் பார்த்துக்கணுன்றது ரொம்ப கஷ்டம். சடனாக ஒரு ஒரு அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா ஒரு மெடிக்கல் செலவுக்கோ எதுக்காக இருந்தாலும் சடனாக திடீர்னு ஒரு லட்ச ரூபா தேவைப்படுதுன்னு வைங்களேன், ஆட்டோவில் வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் எப்போயுமே பார்த்திங்கன்னா ஆட்டோவில் வந்து ஏதாவது செகண்ட் இன்கம் இருக்கணும். ரெண்டு மூணு வருமானம் இருக்குது, அது கூட இதையும் ஓட்டுறேன்னா தாராளமாக ஓட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இதை மட்டும் வச்சு தொழில் பண்ணுறதுன்றது ரொம்ப சிரமம் இப்போ இருக்க காலகட்டத்தில். இதான் சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.